செயலிழந்த பாகங்கள், அப்போலோ மருத்துவர்கள் கூறிய அதிர்ச்சி உண்மைகள், ஸோ மறைக்கப்படக்கூடிய உண்மைகளும் இதுதான் அப்படின்னு மிக முக்கியமான தகவல் இப்போ வெளியாக இருக்குது. தமிழக முதலமைச்சர் mk stalin நேற்று தினம் திடீர் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினுச்சு. நல்லா இருந்த mk stalin திடீர்னு அவருடைய அனைத்து வித அப்பாயின்மெண்ட்டையும் கேன்சல் பண்ணிட்டு அவருக்கு உடம்பு சரியில்லை, அவரை இப்போ நாங்கள் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கோம்னு சொல்லி கொண்டு போய் அப்போலோ மருத்துவமனையில் அவரை அனுமதிச்சாங்க. அப்போலோ மருத்துவமனையில் அவரை அனுமதித்த அந்த செகண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் முதலமைச்சர் mk ஸ்டாலினோட உடல்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் mk stalin நல்லா தான் ஆக்டிவாக இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் திடீர்னு அவருக்கு எப்படி உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு? அவர் ஒன்றும் சாதாரண ஒரு மெடிக்கல் செக்கப்புக்காக போல, அவருக்கு சாதாரண ஜுரமோ தலைவலியோ இல்லை, அவருக்கு உடம்புல வேற ஏதோ பிரச்சனை இருக்குது. ஏன்னா முதலமைச்சர் mk stalin அனுமதிக்கப்படும் போது அவங்க குடும்பத்துக்கு கூட தெரியாதான். அவர் அனுமதிக்கப்பட்ட பிறகுதான் அவங்களுடைய மனைவி, மகன்னு எல்லாருக்குமே விஷயம் தெரிய வந்திருக்கு. சில பேர் சொல்கிறாங்க அவங்களே நியூஸை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா முதலமைச்சர் mk stalin நேற்று அனுமதிக்கப்பட்டது மதியம் 2 மணிக்கு. ஆனால் துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அவர் போய் பார்த்தது சாயந்தரம் 5 மணிக்கு மேலே தான். அவங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மருத்துவர்கள்ட்ட தீவிர ஆலோசனை போயிருக்கு. எதுக்காக அப்படின்னா, அவரது உடல்நிலையில் இப்போது என்ன பிரச்சனை இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகளை அவர் சமாளிக்க முடியாமல் கஷ்டப்படுறாரு, அவரது உடல்நிலை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்குமா தாங்காதா, அவருக்கு தேவையான சிகிச்சைகள் அப்போலோ மருத்துவமனையில் கிடைக்குமா, இல்லை வெளிநாட்டுலேருந்து மருத்துவர்களை இங்கே வர வைக்கலாமா, இல்லை mk ஸ்டாலினை வெளிநாட்டுக்கே அழைச்சிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய உயர்தர சிகிச்சைகளை அளிக்கலாமா அப்படின்னு பலவிதமான ஆலோசனைகள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மிகப்பெரிய ஒரு மருத்துவ ஆலோசனை அப்போலோ மருத்துவமனையில் நேற்று தினம் போயிருக்கான். அதன் பிறகு அவருக்கு இப்போதைக்கு உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல. ஒன்று வயது மூப்புன்னு சொல்லலாம், இன்னொன்று அவருடைய ரத்தத்தில் கலக்கப்பட்ட நுண்கிருமிகள் தான். அந்த ரத்தத்தில் நுண்கிருமிகள் கலந்து ரத்தத்தை ஒட்டுமொத்தமாக அசுத்தப்படுத்தியிருக்கு. அந்த ரத்தம் போன எல்லா பாகங்கள்லையும் அங்கங்கே இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அதோட விளைவாக தான் திடீர்னு mk ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனோட விளைவாக தான் mk stalin திடீர் உடல்நல குறைவுனால அவர் மருத்துவமனையில் இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அதற்காக அவருக்கு தேவையான சிகிச்சைகள் எல்லாமே தொடர்ந்து அளிக்கப்பட்டு தான் இருக்கு. இப்போ அந்த பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதற்கான ரிசல்ட் எல்லாமே இன்னைக்கு தான் கிடைக்கும். அது கிடைச்சதுக்கு பிறகுதான் உடலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ராஜ உறுப்புகள் எந்த அளவுக்கு செயல்பட்டு இருக்கு, அதோடைய கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்க முடியும். அதன் பிறகு அவருக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் மேற்கொண்டா அந்த இன்ஃபெக்ஷனை உடனே சரி செய்ய முடியும், அது அவர் உடம்பு தாங்குமா தாங்காதா, அப்படி ஒருவேளை இன்ஃபெக்ஷன் பர்சன்டேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா நாமளால் அந்த உறுப்புகளை காப்பாற்ற முடியாது. அந்த உறுப்புகள் காப்பாற்ற முடியலன்னா அவர் உயிருக்கே ஆபத்தாக போய் முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உடனடியாக அந்த உறுப்புகளை உடனே வேற உறுப்பு ரெடி பண்ணி மாற்று அறுவை சிகிச்சை மூலயமா அந்த உறுப்புகளை நாம மாற்றி ஆகணும். இப்படி பலவிதமான இக்கட்டான ஒரு நெருக்கடியில தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட உடல்நிலை அப்படிங்கிறது இருக்கிறதா அந்த மிக முக்கியமான தகவல்கள் அப்போலோ மருத்துவர்களால் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் கிடைச்ச செகண்ட்லேருந்து தமிழக மக்கள் எல்லாமே மீள முடியாத சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. எல்லாருமே இப்போது அப்போலோ மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்க. அங்கே மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கான். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எப்படியாவது நல்லபடியாக குணமாகி வெளியே வந்துடணும் அப்படின்னு திமுக தொண்டர்கள் எல்லாருமே பலவிதமான கோயிலில் பலவிதமான பரிகார பூஜைகள், பிரார்த்தனைகள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.